டே 2ஓட ஃபஸ்ட்டு போலீஸ் ரெண்டு match Rathinakottai versus Poongollai.
ஒரு ஓவர் பவர் பிளே. Rathnakottai அணியினருக்காக துவக்க பந்து வீச்சாளராக கோட்டை கலைஞர்.
So இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. 4 bowler use பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது குரு, நான் ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கலைஞன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் மாறிச்சு நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஆஃப் சைடில். அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Second one Hari on strike. அக்ராஸில் நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. பவுலரே கையை போட்டு ஸ்டாப் பண்ணார். ஸோ கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துருவாங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஷஃபுல் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஸோ குத்துன இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஸோ இந்த ஒருக்கான முதல் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே bowler. Fourth one again shuffle பண்ணி பிகின் the ஸ்டம்பில் திருப்பி விட்டாரு. ஸோ கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். சேவ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா போயிருச்சுங்க பவுண்டரி. ஸோ பிகின் the ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி அடிச்சு கொடுத்துருக்காரு இங்கே Guru.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
Fifth one step out பண்ணி உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ பவுலர் கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு last one ball Hari on strike. அக்ராஸில் நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. இன்சைட் எஜ்ஜில் ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, போல்டு.
ஸோ ஹரியோட விக்கெட் இங்கே பறி போகுது. கடைசி பாலை விக்கெட்டாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே கலைஞன். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவடையுது.
ஒரு ஓவர் முடிவுபட்ட தருவாயில் வீச்சு
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பூங்கொல்லை.
கலைஞர் கார்த்திக்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ஒயிட்டு கார்த்தி வந்திருக்காரு. செகண்ட் ஓவர் போட மணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் குரு. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. முதல் பாலே அடிச்சிட்டாரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
சரியான ஹைட்டு போயிருக்கு. தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க.
கேட்ச்.
லைனில் வச்சு பிடிச்சிட்டாரு இங்கே கேசவன்.
சிறப்பான ஒரு கேட்ச்.
ஸோ முதல் பாலே விக்கெட்லேருந்து வெளில போறாரு இங்கே குரு.
Wicket wicket Kesavan.
முதல் பாலே விக்கெட்டாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே மதன் வந்திருக்காரு. மணியோட செகண்ட் ஒன் மறிச்சு நின்று பெரிய சுத்தா ஆஃப் சைடில் கட் பண்ணியிருக்காரு. நல்ல டேக்கனுங்க இங்கே பாயிண்ட்லேயே பிடிச்சிட்டாரு.
மீண்டும் நல்லதொரு பிடி கலைஞர் அவர்களிடமிருந்து நல்லதொரு catch.
So back to back 2 wicket எடுத்து கொடுக்குறாரு. மதனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
வந்த வேகத்தில் வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே நீலமணி வந்திருக்காரு. Third one Neelamani on strike. Suchi திரும்பி கனெக்ட் பண்ணாரு. கனெக்ட் பண்ணிட்டாருங்க தெளிவா. இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ அந்த முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே நீலமணி.
நல்லதொரு 4.
ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஆஃப் சைடில் கிளாசிக்காக அடிச்சாரு. கண்டிப்பாக இதுவும் பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேன்.
மீண்டும் நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து பாயிண்ட் திசையிலே.
தேங்கி நின்றுச்சுங்க. சேவ் பண்ணி போட்டாரு. அதுக்குள்ளே இங்கே 1-2 குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் மாறிச்சு நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. ஸோ அதை யூஸ் பண்ணி இங்கே ஒரு ரன் ஓடலைங்க.
நல்லதொரு பந்து வீச்சு மணி அவர்களிடமிருந்து.
டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. Second last one ball play பண்ணிட்டாரு சென்சிபிளாக. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
மீண்டும் தடுத்து ஆடப்பட்ட பந்து.
ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட 2 ஓவர் முடியுது இங்கே. 2 ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பூங்கொல்லை.
சென்ற போட்டியிலே பூக்கொள்ளை அணியினர் 2 ஓவருக்கு 30 வெற்றி எடுத்த நிலையில் இந்த
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கலைஞன் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் Neelamani. Third over first one குயிக்காக இருந்துச்சு, ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு, அடிச்சிட்டாரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்குது, யாருனாலையும் தடுக்க முடியாது. ஸோ அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நீலமணி. செகண்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ண பார்த்தாரு, குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு கலைஞர் அவர்களிடமிருந்து
இங்கே இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு கலைஞர் இங்கே. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, உடம்புல பட்டு பிகன் ஸ்டம்பில் நல்ல ஸ்டாப்பிங்க. இங்கே டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கலைஞன்.
மீண்டும் நல்லதொரு பந்து, சிறப்பான ஒரு புள்ளி.
ஃபோர்த் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ எடுத்து இங்கே அடிக்கிறதுக்குள்ளே 2 ரன் குயிக்காக ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். ஸோ இங்கே பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாரு. அதை யூஸ் பண்ணி மூணாவது ரனுக்கான வாய்ப்பாகவும் இருக்கும்.
ஃபீல்டரின் கவனக்குறைவால்
இங்கே 3 ரன் ஓடி வந்துட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் தூக்கி விட்டுருக்காரு, லெஃப்ட் ஒன் கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க, போயிருச்சு. ஸோ ஒயிட்டு கார்த்தி பேட்லேருந்து அனதர் ஒன் பவுண்டரியை பார்க்க முடியுது இங்கே. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் திருப்பி விட பார்த்தாரு. பிகைன் த ஸ்டெம்பில் நல்ல ஸ்டாப்பிங்க. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட 3 ஓவர் முடியுது இங்கே. 3 ஓவருக்கு 26 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பூங்கொல்லை. நாலாவது ஓவர் போட கேசவன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் white Karthi. Fourth over first one short pitch ball உடம்புல வாங்கிட்டாரு. ஸோ கனெக்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக வெளில போயிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே கேசவன். செகண்ட் ஒன் அகெயின் உடம்புல தாங்க போட்டிருக்கு. இதுவும் குயிக்காக இருந்துச்சு. ஸோ அதன் காரணமாக உடம்புல பட்டுருச்சு. அனந்தரம் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கேசவன். தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும், வெளில போய் விழுந்துருச்சு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
2 பால் டாட் போட்டாலும் மூணாவது பால் 6ஆ மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே white Karthi.
6.
Fourth one shuffle பண்ணி ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனால் அதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கேசவன். ஃபிஃப்த் ஒன் திருப்பி விட்டாருங்க. இது கண்டிப்பாக வெளில போய் விழும். ஸோ ஒரு பால் டாட் போட்டால் ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு இங்கே ஒயிட்டு கார்த்தி. ஸோ இந்த ஓவரில் 2 சிக்ஸை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. Fourth over last one ball again shuffle பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ண பார்த்தாரு, ஸ்லோயர் ஒன்றா போட்டு ஏமாத்திட்டாரு. ஸோ இதோட 4 ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே. 4 ஓவருக்கு 38 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பூங்கொல்லை.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஐயப்பன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Neelamani. Last over first one அடிச்சிட்டாருங்க. முதல் பாலே அடிச்சு வாம் welcome பண்ணுறாரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
இங்கே நீலு வெளில போய் விழுந்துருச்சு.
6.
ஸோ வாம் welcome பண்ணி கொடுக்குறாரு. முதல் பாலே 6 அடிச்சு இங்கே நீலமணி.
அடிச்சிட்டாரு.
செகண்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதையும் அடிச்சிருக்காரு.
மீண்டும் நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
இதுவும் தாண்டி போகுதான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு.
1 முறையில் 4.
பவுண்டரி. போன பால் 6, இந்த பால் 4, ரெண்டே பால்ல 10 ரன் கொண்டு வந்துட்டாரு இங்கே நீலமணி. ஸோ கடைசி ஓவரை நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. Third one full toss ball, இதையும் கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
மீண்டும் நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஒத்த கையில முடிச்சீங்கன்னா 100.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பால் 6, ரெண்டாவது பால் 4, மூணாவது பால் 6ன்னு இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இங்கே நீலமணி.
6.
Full toss ball.
Fourth one மறிச்சு நின்று இதுவும் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதையும் அடிச்சுட்டாருங்க.
மீண்டும் நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஒத்த கையில பிடிச்சா 100.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும்.
6.
வெளில போய் விழுந்துருச்சு.
அடுத்தது 6.
இந்த ஓவரில் மட்டுமே 3 6 பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு.
மறிச்சு நின்று இதுவும்.
ஸோ லாஸ்ட்டு 2 பால் மட்டும் கவர் பண்ண முடியல, ஃபோன் ஹீட்டில் ஆஃப் ஆயிடுச்சு. இங்கே வெயில் ரொம்ப கொளுத்துதுங்க, அநியாயத்துக்கு வெயில் அடிக்குது. ஸோ அந்த லாஸ்ட்டு 2 பால் கவர் பண்ண முடியலன்னு சொன்னேன். அந்த 2 பாலில் ஒரு பால் ஒரு 6 அடிச்சு கொடுத்துருந்தாரு நீலமணி இங்கே. ஸோ அதோட ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. மொத்தம் 67 ரன் அடிச்சிருந்தாங்க Poonkollai. 68 target for Rathinakottai. First over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஒயிட்டு கார்த்தி, ஸ்ட்ரைக்கில் Mani. First over first one long ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one short pitch ball inside எஜ்ஜில் பின்னாடி ஓடியா வந்துருச்சு. ஸோ இங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்ததை கனெக்ட் பண்ணாமல் விட்டுட்டாருங்க, மிஸ் பண்ணிட்டாரு இங்கே.
இன்னொரு முறை காடு அணியில் இருக்கும்.
இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. Fourth one short pitch ball connect பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
பிகைண்ட் ஸ்டெம்பில் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும், சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஸோ இங்கே ஃபீல்டர் போய் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே 1-2 குயிக்காக ஓடி வந்துட்டாங்க, 2 ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லோ கேப்டா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே ஒயிட்டு கார்த்தி. இந்த ஒருக்கான ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு last one ball short pitch ball, battle நிக்கா இல்லைங்க. ஸோ ஒயிடு கொடுத்துட்டாங்க. போன பால் ஒரு wide, last one ரீ பால் அகெயின் விலகி வந்துச்சு. சான்ஸ் ஃபார் இதுவும் கண்டிப்பாக ஒயிடு கொடுத்துருவாங்க. பேக் டு பேக் 2 ஒயிடு போடுறாரு இங்கே white Karthi. Back to back 2 wide போட்டிருக்காரு. லாஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக போட்டாருங்க. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் திருக்கி விட்டாரு, டாட் பாலாக மாறிடுச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது.
ஒரு ஓவர் முடிவுபடும் தருவாயில்
இங்கே ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க ரத்தினக்கோட்டை.
Second over போட நீலமணி, ஸ்ட்ரைக்கில் Kailash. Second over first one good shot, height தான் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க இங்கே ஹரி.
நல்லதொரு கேட்ச் ஹரி அவர்கள்.
நல்ல டேக்கன் இங்கே. கைலாஸோட விக்கெட் இங்கே முதல் பாலே பறி போகுது.
எதுவுமே தெரியவில்லை. சென்ற போட்டியிலே 12 பந்துகளில் 40 ரன்களை அடித்த கைலாஸ் இந்த முறை
ஸோ போன மேட்ச் எக்ஸலண்டாக விளையாண்டு கொடுத்தாரு. இந்த மேட்ச் அலக். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே கேசவன் வந்திருக்காரு. நீலமணியோட செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. விரட்ட பார்த்தாரு.
அகல பந்து
சான்ஸ் ஃபார் ஒயிட் தான் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் ஆஃப் சைடில் ஃபீல்டர் நல்ல சேவிங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்கங்க.
சிறு தடுமாற்றத்தால் விக்கெட்.
ஸோ ரன் அவுட்டில் கேசவன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நல்லதொரு ஃபீல்டிங் மணி மதன்
இவரும் போன மேட்ச் எக்ஸலண்டாக விளையாண்டு கொடுத்தாரு. ஸோ இந்த மேட்ச் விளையாட முடியல. ஹலக் போன பால் நெக்ஸ்ட் ரீபா சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
லீடர்ஷிப் முறையில்
நெக்ஸ்ட் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. தரையோட தரையாக உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு கண்டிப்பாக. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். சாரிங்க. ஃபிஃப்த் ஒன் மாறிச்சு நின்று அகைன் சுச்சிக்கு திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சுங்க. Last one ball step out பண்ணி கட் பண்ணியிருக்காரு ஆஃப் சைடில். அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட 2 ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே. ஆஃப் சைடில் பாயிண்டில் கட் ஆகிருக்கு. சான்ஸ் ஃபார் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஃபீல்டர் இப்போ போய் சேவ் பண்ணிடுவாங்க கண்டிப்பாக. அதுக்குள்ளே 1 2 இங்கே ஓடி வந்துருவாங்க குயிக்காக. 2 ரன் மட்டும். செகண்ட் ஒன் அகைன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு.
தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே தரையோட தரையாக உருண்டு போகுது. இங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாருங்க. இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஃபீல்டர் தாண்டிடுச்சு அப்படிங்கிறப்ப பவுண்டரி போயிருச்சு. முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி. ஃபிஃப்த் ஒன் அகைன் சுச்சிக்கு திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு. குயிக்காக இருந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஒயிட் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. போன பால் ரெடு லாஸ்ட் ஒன் ரீ பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை. தரையோட தரையா லாங் ஆனில் பவுலரே போய் கலெக்ட் பண்ணிடுவார். அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. 3 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க ரத்தினக்கோட்டை. ஃபோர்த் ஓவர் போட நீலமணி வந்திருக்காரு. Second one first one straight to straight chance for boundary போகுமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. போயிருச்சுங்க. லேசியாக வந்தனால முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பவுலரை கலெக்ட் பண்ணுவார். அப்படிங்கிறப்ப டாட் பாலாக மாறிடுச்சுங்க. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நீலமணி. தேர்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்ததை கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போகுது இங்கே. முதல் அம்பேர் செக் பண்ணிட்டு 6 தான் கொடுத்துருக்காங்க.
6.
ஸோ முதல் ஆறாக பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி.
நல்லதொரு அடி மணி.
ஃபோர்த் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிட்டாருங்க. இதுவும் 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போகும். போன பால் 6, இந்த பால் 4, ரெண்டே பாலில் 10 ரன்னை கொண்டு வந்துட்டாரு இங்கே மணி.
அந்த பால் எடுத்து போட்டு அப்படியே 4.
ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஃபோர்த் லாஸ்ட் ஒன் பால் ஸ்டெம்ப்லேயே போட்டு கொடுத்துட்டாருங்க. நல்ல பவுலிங் இங்கே நீலமல்லிட்டேருந்து லாஸ்ட் பாலை விக்கெட்டை மாற்றி கொடுத்துட்டாரு. ஸோ மணி இது வரைக்கும் நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன், அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ இதோட 4 ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே. 4 ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க ரத்னாக்கோட்டை. லாஸ்ட் ஓவர் போட மதன் வந்திருக்காரு. லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லாங் ஆனில் தான் போயிருக்கு. தரையோட தரையாக உருண்டு. ஸோ பவுண்டரி போகும்போது பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் ஹரி இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே 1-2க்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். 2 ரன் மட்டும். Second one short pitch ball behind the ஸ்டெம்பில் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் குத்தி கட் ஆயிடுச்சு. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி போட்டாரா, பவுண்டரி போயிடுச்சான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி இங்கே. ஸோ ரெண்டாவது பாலாக பவுண்டரியை மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே பேட்ஸ்மேன். தேர்ட் ஒன் அகெயின் மறிச்சு நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லாங் ஆனில் 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போகும் பவுண்டரி அங்கே அப்படின்னு பார்த்தா ஹரி வந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து திருப்பி விட பார்த்தாரு, உடம்புல தான் பட்டுருக்கு, டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஃபிஃப்த் ஒன் ஹைட்டு தான் போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும், யாருமே பிடிச்சி பார்க்கல. செகண்ட் இயர்ஸோட லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க பூங்கொல்லை. 4வது டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க இந்த டோர்னமெண்ட்டில்.
இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக நீலமணி அவர்களை விழாமேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியில் ஆட்ட நாயகனாக 5 சிக்சர்கள் மேல் பறக்க விட்ட நீலமணி அவர்களுக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்படுகிறது.